ஒரு பாட்டு இருக்கு, நான் அழுத போதெல்லாம் என் அருகில் வந்தவரே, அடுத்து உம் கரங்களினாலே என்னை தூக்கி சுமப்பவரே, அப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரி நான் சேட்டை பண்ணும் போதெல்லாம் எனக்கு என்னது, எனக்கு வேட்டு வைப்பவரே. இது எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா? நான் அழுத போதெல்லாம் அப்படின்னா அப்படி எல்லாரும் உருவிடுவாங்க. ஒரு ஆராதனை வீரன், 2-3 ஆராதனை வீரன் நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். என்னங்கடா இவங்க வந்து என்னோட வயதில் கம்மியான ஆள், பெரிய பாப்புலராக இருக்கிறானுங்க. இப்போ வர்ற ஆளுகளுடைய ஆராதனை முழுக்கவே எப்படி இருக்குன்னா, ஃபுல்லாக கர்த்தர் உன்னை தூக்குகிறார், உன்னை எப்படி அப்படியே கண்ணீரை துடைக்கிறார், சிரிப்பு முட்டுகிறார், கிச்சு கிச்சு முட்டுகிறார். ஏண்டா எப்பவுமே இதானடா? ஏ ஒரு மணி நேரம் ஆராதனை முழுக்க இதுதான். காலையில் ஆராதனை நடத்தினா காலையில் இதுதான், மத்தியானம் மத்தியானம் இதுதான், சாயங்காலம் எப்படா சலிக்காம மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிய? என் ஜனத்தை ஆத்துறேன் தேத்துறேன். அடே உன் ஜனத்துக்கு இங்கே புண்ணு வந்து சீழு வச்சிருக்குடா. ஏ ஆராதனை வீரனே, புண்ணு வச்சு சீழு வச்சிருக்கு, சீழை பிதுக்கிட்டு இருந்தா இருக்காங்க. கேளுங்க, நர்ஸுமார் இருக்காங்க, என்ன பண்ணணும்? இப்போ நீங்கள் ஜிஹெச் போறிய, புண்ணு சீலோட போறிய, என்ன பண்ணுவா? இப்போ ஜமீனு சீலோட போகிறாரு, அங்கே மனைவி தான் இங்கே நர்ஸாக இருக்கா, என்ன பண்ணுவாங்க வீட்டுக்காரர்? அதனால் அப்படியே புண்ணு அழகாக இருக்குது, அழகாக மஞ்சள் கலரில் வந்து பழுத்து அழகாக இருக்குது அப்படின்னு அவங்க மனைவி தான் நர்ஸு, அப்படியே தடவி விடுவாங்களோ? ஜமீன் வீட்டுக்காரரு இப்படியா இருப்பாங்க. இன்னொரு நர்ஸு வந்து என்ன நதியா, என்னம்மா இது வந்து படித்த படிப்பு போச்சாப்பா? இல்லை என் வீட்டுக்காரர் அதனால் இப்படி தடவி விட்டேன். ஏன் வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, சீலு வச்சிருச்சுன்னா அதை என்ன செய்யணும்? ஆப்ரேஷன் பண்ணணும், பிதுக்கி விடணும். என்ன செய்யணும்? ஜமீனை பிதுக்கி விடணும். பிடிச்சு வச்சு அப்படியே இது பண்ணி அப்புறம் அதுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க, டெட்டால் போட்டு அப்படி கழுவி சுத்தம் பண்ணி மருந்து வச்சு கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதை தானேப்பா செய்யணும். உள்ள என் ஜனத்தை ஆத்துறேன் தேத்துறேன் டீ ஆத்துறேன் அதை சரி இதை என்னப்பா எப்போ பார்த்தாலும் இதானா சர்ச்சில், எப்போ பார்த்தாலும் இதானா? எஸ்ஐ 1:6, உள்ளங்கால் தொடங்கி
உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் அதிலே சுகமே இல்லை. காயமும் வீக்கமும் நொதிக்கிற ரணமும் உள்ளது. ஆமலும்
அது சீல் பிதுக்கப்படாமலும் ஆற்றப்படாமலும்.
இருக்கிறது.
இப்போ நீங்க சொல்லுங்க, நான் இப்போ பிதுக்குறேன்னு சொன்னோன்னா நீங்க உங்களுக்கு ஒரு மாதிரி பார்த்துருப்பீங்க, என்ன பாஸ்டர் இப்படிலாம் பேசுகிறார். ஏங்க புண்ணு சலம் வச்சிருச்சுன்னா மொதல் என்ன செய்யணுமா? சீலு பிதுக்கணும். எடுத்த உடனே எண்ணெயை ஊற்றி மசாஜ் பண்ணுறது கிடையாது. மொதல் என்ன செய்யணும்? பிதுக்கணும். பெயிண்ட் அடிக்கிறோம், மொதல் எடுத்த உடனே வா பெயிண்ட்டு அப்படியே என்ன பண்ண, ஒயிட் சிமெண்ட் அடித்து தேய்ச்சி பிடிச்சி தேய்க்கும் போது சோறுக்கு வலிக்கும். ஐயோ என்னை விட்டுருங்க, விட முடியாது. உன்னை அழகுபடுத்தணும்னா என்ன செய்யணும்? தேய்ச்சி எடுக்கணும். உன்னை மூஞ்சி முகர அம்புட்டையும் தேய்ச்சி திரும்ப அதுக்கு பட்டி பார்த்து அதுக்கப்புறம் கடைசியில் தான் பெயிண்ட் உனக்கு.
வந்துருச்சு, ஜிஹெச்சுக்கு போகிற முத சீலை பிதுக்கணும். கடைசியில் தான் எண்ணெயை வச்சு ஆத்துறது, எண்ணெயை தேய்ச்சி விடுறதெல்லாம். முதல் சீலை பிதுக்கு. ஐயோ பிதுக்குனா அவன் வலிக்குதுமே. ஒரு டைம் கை கட்டு போட போகும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, என்னையை கூட்டு போனாங்க ஒருத்தருக்கு கமுதியில் ஒருத்தர் முத்து நொட வைத்தியசாலைன்னு சொல்லி. அங்கே போய் அவர் என்னை பிடிச்சி இழுக்கும் போதெல்லாம் அவரை திட்டி போட்டேன் கெட்ட வார்த்தையில். இப்பவும் நமக்கு ஏதாவது ஒன்றுனா பயமாக இருக்குது, நம்ம பாட்டு வலி பொறுக்க முடியாமல் எவனையா திட்டி விட்டுருவோமான்னு சொல்லிட்டு. கை உடஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம நைஸ் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படின்னு வலி பொறுக்க முடியாமல் திட்டி விட்டுருவோம். அதான் ஐயோ அவன் பாட்டுக்கு திட்டி விட்டுருவானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க என்ன செய்யணும்னா சீல் புதுக்கணும். எப்போ பார்த்தாலும் ஆத்துறேன் தேத்துறேன் இப்படியேவா இருக்கிறது. அதனால ஊழியங்கிறது இதுதாங்க. உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் சுகமே இல்லைன்னா அதுக்கு வேண்டியதை செய்யணும். சீல் புதுக்கணும், சீல் புதுக்கணும். இன்றைக்கு சீல் புதுக்கிற ஊழியங்கள்லாம் கிடையாது, எல்லாமே தடை விடுகிற ஊழியங்கள், எல்லாமே பாலிஷ் போடுறது ஊழியங்கள். பேரளவழி தடை விட்டு அப்படியே மகனே மகளே உன்னை ஆசீர்வதிக்கிறார், உன்னைய தூக்குகிறார், உன்னைய பெருசாக்குகிறார், நீ வழங்கும் வலது பக்கம் பெருகுவ, இடது பக்கம் பெருவ, நீதிமான் பனையை போல் செழிப்பான், இப்படியே சொல்லி கதையை முடித்து காணிக்க வாங்கி ஸ்தோத்திரம் ஆண்டவரை. இதெல்லாம் ஒரு ஒர்க்கு. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா.